அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தையும் மன சந்தோஷத்தையும் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், ஃபசயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு வல் முஃமினூன் என்று ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹும் பார்க்கிறான், அவனது தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்க்கிறார்கள், நல்ல மூமின்களும் பார்க்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இப்போ நாம் செய்கிற அமலை அல்லாஹ் பார்க்குறான் அப்படின்னா அல்லாஹ்விற்கு எல்லாம் வெளிச்சமானது, அவனுக்கு மறைவானது என்பது இல்லை என்பதால் அவன் எல்லாவற்றையும் பார்க்கிறான். ரசூல் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய சக்தியை கொண்டு, இறைவன் வழங்கிய ஆற்றலை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். மூமின்கள் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் விசேஷமான பார்வையை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இத்தகு ஃபிராசத்துல் முஃமினீன், மூமின்களுடைய ஃபிராசத் என்கிற அந்த பார்வையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு யன்துரு பினூரில்லா, அவர்கள் அந்த ஃபிராசத் என்கிற பார்வை இருக்கிறதே அல்லாஹ்வின் வெளிச்சத்தில் அல்லாஹ்வின் ஒளியால் அவர்கள் பார்க்கிறார்கள் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஃபிராசத் என்கிற விசேஷமான பார்வை கிடைப்பதற்கு என்ன வழி என்பதை கிதாபுகளில் எழுதுகிற பொழுது எழுதுவார்கள், ஃபிராசத்துல் மூமினின், மூமின்களுக்கென்று சில விசேஷமான பார்வைகள் பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் கொண்டிருக்கிற ஈமானில் அழுத்தமாக ஆழமாக ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அந்த ஈமான் எவ்வளவு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அந்த ஈமானிலே உறுதியாக இருப்பாரே, அப்படிப்பட்ட ஈமான்தாரிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த ஃபிராசத்துல் மூமின் என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை கொடுக்குகிறார். அது மட்டுமல்ல, ஹராமான செயலை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அவனை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இப்படி யார் தன்னுடைய வாழ்நாள் முழுதையும் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து எல்லா நிலைகளிலும் இறை சிந்தனையோடு வாழ்ந்து ஹராமை தவிர்த்து இறைவன் கொடுத்ததை போதும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இது விசேஷ பார்வையை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதைத்தான் மேலே சொன்ன ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி ஃபிராசத்துல் மூமின் என்று சொல்லக்கூடிய அந்த விசேஷ பார்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து மனிதர்கள் பார்க்கிற பொழுது அந்த விசேஷ பார்வையை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்கு சில உதாரணங்கள் எழுதுகிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரிலிருந்து ஒரு பிரசங்கம் ஒன்று செய்தார்கள். அந்த பிரசங்கத்தில் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவருக்கு இஷ்டம் கொடுக்கிறான், அவர் விரும்பினால் நிரந்தரமாக வாழ்ந்து கொள்ளலாம். நிரந்தரம் என்பது அல்லாஹுக்கு மட்டும்தான். ஆனால் இங்கே பெருமானார் சொல்கிறார்கள், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இஷ்டம் கொடுக்கிறான், அவர் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நிரந்தரமாக வாழ்ந்து கொள்ளலாம், அல்லது அவர் விரும்பினால் தன் இறைவனை போய் சேரலாம் என்று இறைவன் ஒருவருக்கு இஷ்டம் கொடுக்கிறான். அந்த மனிதரோ நிரந்தரமாக வாழ்வதை விட்டுவிட்டு இறைவனிடத்தில் போய் சேர விரும்புகிறார் என்கிற செய்தியை சொன்ன பொழுது எல்லோரும் கீழே சஹாபாக்கெல்லாம் அமர்ந்து ஆச்சரியத்தோடும் அதிசயத்தோடும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் நாயகம் மட்டும் அழுது கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏதோ ஒரு மனிதரை குறித்து சொல்கிறார்கள், இங்கே அபூபக்கர் நாயகம் அழுகிறார்களே, காரணம் என்னவென்று அவரிடத்தில் போய் கேட்ட பொழுது அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை குறித்து இறைவன் இஷ்டம் கொடுத்தார் அல்லவா, பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு முன்னால் பிரசங்கம் செய்தார் அல்லவா, அந்த மனிதர் வேறு யாரும் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னைத்தானே குறித்து சொல்கிறார்கள் என்பதை நான் விளங்குகிறேன். எனவே பெருமானாரின் பிரிவை நினைத்து நான் அழுகிறேன் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள் என்று சொன்னால், யாருக்கும் கிடைக்க பெறாத பார்வை அபூபக்கர் நாயகத்துக்கு இங்கே கிடைக்கிறது என்று சொன்னால், இந்த ஃபிராஷத்துல் முஃமின் என்கிற இந்த அகப்பார்வை இருக்கிறதே, இந்த பார்வை விட்டும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நம்மை எச்சரிக்கிறார்கள். அதற்கு அடுத்த பிரகாரம் பார்க்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த விசேஷ பார்வை பட்டு பார்த்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு படையை பல கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு போருக்காக அனுப்பியிருக்கிறார்கள். அந்த போர்க்களத்தில் கலந்து சஹாபாக்கள் வெற்றி வாகை சூடி கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிற பொழுது புறமுதுகு காட்டி ஓடிய எதிரிகள் எல்லாம் மலைக்கு பின்னால் இருந்து மீண்டும் தாக்குவதற்காக எத்திக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா மதீனாவில் இருக்கிறார்கள். படை பலங்களோ பல பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இங்கிருந்தே அந்த படைகளை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், யா சாரியா அல் ஜபல், யா சாரியா அல் ஜபல் என்று சொல்லி அந்த படையின் தளபதி சாரியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தார்கள்வா, அவர்களை மதீனாவிலிருந்து அழைக்கிறார்கள். மதீனாவிலிருந்து அங்கு பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பா இருக்கக்கூடிய அந்த நிகழ்வையும் பார்க்கிறார்கள். பார்த்து கொண்டு உமர் ரலியல்லாஹு அழைக்கிறார்கள், யா சாரியா அல் ஜபல், சாரியாவே மலையின் பக்கம் திருப்பி பாருங்கள் என்று சொல்கிறார்கள். திருப்பி பார்த்தால் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், அங்கு படைகள் எல்லாம் புறமுது காட்டிய படைகள் மீண்டும் இஸ்லாமிய படைகளை தாக்குவதற்காக எத்தித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த காட்சியை சாரியா ரலியல்லாஹு பார்த்து கொண்டு அவர்களை மீண்டும் விரட்டி அடித்தார் என்பது ஒரு நீண்ட வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய அந்த மலையை பார்க்கிறார்கள், படையை பார்க்கிறார்கள். பார்த்தது மட்டுமல்ல, மதினா வந்து சத்தம் கொடுக்கிறார்கள். எந்த ஒயர்லெஸோ எந்த போனோ எதுவுமே இல்லை. ஆனால் உமர் ரலியல்லாஹு அழைக்கக்கூடிய சத்தத்தை சாரியா ரலியல்லாஹு கேட்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பார்வைக்கு பேர்தான் ஃபிராஷத்துல் மூமினீன், மூமின்களுக்கு விசேஷமாக கொடுக்கக்கூடிய பார்வை என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏன் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை பார்ப்பதற்காக அனஸ் ரலியல்லாஹு வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற பொழுது அங்கே ஒரு பெண்மணி அழகாக நடந்து கொண்டிருக்கிறார். அவர்களை பார்க்கிறார்கள். அவளின் அழகு இவர்களை கொள்ளையிட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், முதல் பார்வை உங்கள் பார்வை, இரண்டாவது பார்வை அது சைத்தானின் பார்வை என்று சொல்வார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் வருகிற ஒரு பெண்ணை பார்த்தார்கள் அல்லவா, அந்த பார்வை எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த பெண்ணின் சிந்தனையிலேயே வந்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பார்ப்பதற்கு? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பார்ப்பதற்கு வருகிறார்கள். வந்த பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சூழ்ந்திருந்த தோழர்களிடத்தில் சொன்னார்கள், ஒருவர் வருகிறார், அவர் கண்ணிலே விபச்சாரத்தின் அடையாளம் தெரிகிறது என்று சொன்னார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ளே வந்தவுடன், அனசே, உன் கண்ணில் விபச்சாரத்தின் அடையாளம் தெரிகிறது என்று சொன்ன பொழுது, அப்பொழுது அனஸ் ரலியல்லாஹு கேட்டார்களாம், உஸ்மான் அவர்களே, உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிறகு வஹி ஏதும் இறங்குகிறதா என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி ஆச்சரியத்தோடு கேட்டார்களாம். அப்பொழுது கேட்டாங்களாம், நான் ஒரு பெண்ணை பார்த்து ரசித்தேன், அந்த சிந்தனையில் வந்தேன் அப்படிங்க உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட பொழுது, அப்பொழுதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீ பார்த்த பார்வையின் அடையாளம் கண்களில் தெரிகிறதை நான் பார்க்கிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இதுதான் ஃபிராசத்துல் மூமினின். நாம் கூட அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நாகூர் நாயகம் ஷாகுல் ஹமீது பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடல் ஓரத்தில் இருந்து நாவிதரை அழைத்து தங்களுடைய ரோமத்தை வலித்துக் கொண்டிருக்கிற பொழுது நடுக்கடலில் அலறுகிற சப்தத்தை நாகூர் நாயகம் கேட்டுவிட்டு கையில் வைத்திருந்த கண்ணாடியை தூக்கி விசிறுகிறார்கள். விசிறினால் கப்பலில் உள்ள மக்கள் ஏன் கதறினார்கள் என்று சொன்னால், கப்பலுக்குள் தண்ணீர் சென்று மூழ்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற பொழுது அந்த சப்தத்தை கேட்டு தங்கள் கண்ணாடி வீசினார்கள். அந்த கண்ணாடி கப்பல் இருக்கக்கூடிய ஓட்டை அடைத்தது. அவர்கள் மூழ்கி விடாமல் மீண்டும் பாதுகாத்து தரைக்கு வந்தார்கள் என்பதெல்லாம் ஒரு நீண்ட வரலாறு. அப்படி நாகூர் நாயகம் அவர்கள் அழைத்த அந்த அழைப்பை எப்படி கேட்டார்கள்? அந்த கேட்டவுடன் கப்பலில் ஓட்டை தான் விழுந்திருக்கிறது, எந்த இடத்தில் ஓட்டை விழுந்திருக்கிறது என்பதை அறிந்து கண்ணாடி வீசிய பொழுது அது சரியான இடத்தில் சரியான நேரத்தில் போய் அடைக்கிறது என்று சொன்னால், நாகூர் நாயகத்துக்கும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஃபிராஷத்துல் மூமின் என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை கொடுத்தான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்வான், அல்லாஹுவும் ரசூலும் நல்ல மூமின்களும் உங்கள் அமல்களை பார்க்கிறார்கள் என்று சொல்கிறான் என்று சொன்னால், எந்த அமல்களை பார்க்கக்கூடிய சக்தி வர வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா நிலைகளிலும் இறைவனின் நினைவில் இருக்க வேண்டும், ஹராம் ஹலாலை பேண வேண்டும். அதே நேரத்தில் நாம் கொண்டிருக்கிற ஈமான் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அசைந்து ஆட்டம் கண்டு விடாமல் இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த விசேஷ பார்வை கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த நல்லோர்களை நேசிக்கக்கூடிய மக்களாகவும் நல்லோர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.